பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா பயங்கர கோவமா போயிட்டு ரூமுக்குள்ள உட்காந்துட்டு கோபி வந்து பாக்கிய கிட்ட பேசிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்பவே கோவமா இருக்காங்க. அப்ப கோபி வந்து பேபி நீ சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டா கட்டி என்ன, அதுதான் நீங்க போயிட்டு பாக்கியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டிட்டு இருந்தீங்களேன்றாங்க. என்னாச்சு உனக்கு, ஒரு முறை பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ற, ஒரு முறை இப்படி பேசுற, என்னதான் உனக்கு பிரச்சனைன்றாங்க. எனக்கு நீங்க தான் பிரச்சனை கோபி, நீங்க தான். நான் பாக்கிய கிட்ட பேசுற விதம் வேற, ஆனா நீங்க பாக்கி கிட்ட நடந்துக்கிற விதம் வேற. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன விட்டுட்டு நீங்க மொத்தமா போயிட்டு பாக்கி கூடவே சேர்ந்துடணும் முடிவு பண்ணிட்டீங்களான்னு சொல்லிட்டு கண்டபடியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இது தூரத்துல இருந்து நம்ம பாக்கியாவும் கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஈஸ்வரி வந்து, பாத்தியா கோபி உன்கிட்ட பேசினதுக்காக நீ நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு இருந்தே, அவ எப்படி எல்லாம் சண்டை போறான்னு பாத்தியா, இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோ அவளை பத்தின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டெல்லாம் பேசுறாங்க. இது எல்லாமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னதான் பண்ண போதோ என்னதான் நடக்க போகுதோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துல இருக்காங்க ஈஸ்வரி. இப்ப ஈஸ்வரி என்ன செய்ய போறாங்க, பாக்கி இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.